கரூரில் வனத்துறையை கண்டித்து சின்ன தாதம்பாளையம் கிராம மக்கள் சாலை மறியல். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சின்ன தாதம்பாளையம் கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் தமிழ்நாடு அரசு வனத்துறைக்கு சொந்தமான மரசேமிப்பு கிடங்கு இயங்கி வருகிறது. தற்போது இந்த கிராமத்தில் இருந்து வனத்துறைக்கு குடிநீர் வசதி செய்து தரப்பட்டு தற்போது உபயோகத்தில் இருந்து வருகிறது. ஆனால் தற்போது இந்த பகுதிக்கு புதிய சாலை வேண்டுமென்று பஞ்சாயத்து சார்பாக முடிவு செய்யப்பட்டு வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலம் சாலை வசதி ஏற்படுத்தி தர அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் இந்த பகுதியில் பாதி வழிக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டு மீதமுள்ள பகுதிகளுக்கு வனத்துறைக்கு சொந்தமான இடம், ஆகவே சாலை போடக்கூடாது என்று தற்போது வனத்துறை அலுவலர்கள் அனுமதி மறுத்துள்ளனர். இந்த சாலை வசதியால் தற்போது சித்திரை மாதத்தில் இந்த கிராமத்தில் திருவிழா நடத்துவதுண்டு. திருவிழா நடத்தும் பொழுது தேரோட்டம் நடைபெறும். அந்த வழியாக தேரோட்டம் வரும் வழியில் தற்போது சாலை பராமரிப்பு பணிகள் சரியாக செய்யப்படாததால் திருவிழா இடையூறு ஏற்படுத்தும் விதமாக வனத்துறை அலுவலர்கள் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டினர். மேலும் வனத்துறை அலுவலர்களை கண்டித்து கரூர் தாராபுரம் சாலையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட அந்த கிராம மக்கள் வனத்துறையை கண்டித்து சாலை மறியல் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த பரமத்தி போலீசார் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் இது சம்பந்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்பு அதிகாரிகள் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
மாவட்டம் பவித்ர பஞ்சாயத்து தலைவர் ஜி ராஜேந்திரன் பேசுறேங்க. இந்த ஃபாரஸ்ட்னால எங்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குதுங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தண்ணி காவேரி லைன் தண்ணி கொண்டு போக முடியலைங்க. மறுபடியும் ஒரு டேங்கு கட்டலன்னா டேங்கிறதுக்கு இடம், டேங்கு கட்ட இடம் இல்லை, இங்கே எங்களுக்கு உள்ள இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவதுங்க, ரோட்டை வந்து பறிச்சு போட்டு ரோடு போட்டு தரோம்னு சொன்னாங்க. போடக்கூடாது, எங்கள் அனுமதி இல்லாத நீங்கள் ரோடு போடக்கூடாது அப்படின்னு தேக்கி போட்டாங்க. அதுங்க மறுபடியும் இப்போ உள்ள சீத்தை வெட்டி டெண்டர் இல்லாதீங்க, ஒரு டெண்டர் ஏழை போடாதையே வெட்டி கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. எதுவுமே எங்களை கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க மட்டும் விடக்கூடாதுங்களா எதுக்குமே. நாங்கள் இது வந்து சின்னத்தாம்பாளையம் பள்ளமொட்டி இதுக்கெல்லாம் சேர்ந்த ஒரு கொலை பரவல பஞ்சாயத்துல இருந்து இப்போ ஃபாரஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டு ஃபாரஸ்ட்டாக இருக்கிறதுனால அவங்க கட்டுப்பாட்டு கூட வச்சுக்கிட்டு அவங்க சௌகரியத்துக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன குளங்க?
நம்ம போய் கேட்க முடியலைங்க. தலைவர் நானே போய் கேட்டாலும் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.